Hi friends, Arakkonam Leo கார்ஸில் அடுத்த வண்டி வந்திருக்கு. வண்டி வந்து WagonR, single owner, single hand use பண்ணுது. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 2015, சிங்கிள் ஓனர். வண்டி வெரி வெரி குட் கண்டிஷன். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர். ரொம்ப அற்புதமான வண்டி. நாலு door power window, power steering, AC எல்லாமே இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குது. 2015, சிங்கிள் ஓனர். லோன் எலிஜிபிள் இருக்குது, எக்ஸ்சேஞ்சு எலிஜிபிள் இருக்குது. எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம், லோனும் போட்டுக்கலாம். வாங்க, தேவைப்படுறவங்க அரக்கோணம் லியோ கார்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு single handle 2015 WagonR VXI, insurance third party தான் போட்டிருக்காங்க கஸ்டமரு. அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்குது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. பாடி ஒரிஜினல் பாடி. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.